Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை 27வது நாள் செஞ்சுருக்கேன். காலையில் 4 மணிக்கு என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லபடியாக நான் என்னோட பூஜையை நான் செஞ்சுட்டேன். இன்னைக்கு இந்த பதிவில் நாளைக்கு ஆடி 1, அதோட ஏகாதசியும் சேர்ந்து வருது. இந்த ஆடி மாதமும் ஏகாதசியும் வர்றதை பற்றின பதிவு தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மழையும் காற்றும் சேர்ந்து துவங்குற மாதம்தான் இந்த ஆடி மாதம். இதை வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விசேஷமாக வந்து கொண்டாடுவாங்க. குறிப்பாக ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி பூரம் இப்படி தொடங்கி ஆடி இறுதி நாள் வரைக்கும் எல்லா நாளுமே ரொம்ப பரபரப்பாக நம்ம கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு, அதாவது ஜூலை 17 புதன்கிழமை தான் இந்த ஆடி மாதம் பிறக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடியுது. இந்த ஆடி பிறக்கிறது வந்து புதன்கிழமை ஏகாதசி நாளும் வருது. இந்த ஆடி பண்டிகைக்கு அம்மனை வந்து நம்ம எப்படி வீட்டுக்கு அழைக்கிறோமோ அதே போல் புதன்கிழமை பெருமாளுக்கு உரிய தினமும் கூட, பெருமாளுக்கு உரிய ஏகாதசியும் அதே புதன்கிழமை சேர்ந்து வருது. அதனால அது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த விசேஷமாக இருந்தாலும் அந்த அன்னைக்கு நாம் வந்து வீட்டை சுத்தப்படுத்திட்டு, வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்க்கு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு, சுவாமிகளுக்கு எல்லாத்துக்குமே பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு, மாவிலை தோரணம் கட்டுறதா இருந்தால் நீங்கள் வந்து மாவிலை தோரணம் கட்டலாம். நாளைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக வேப்பிலை, மெயினாக வேப்பிலை வந்து வீட்டு நிலவாசலில் வந்து கட்டுவாங்க. அது மாதிரியும் நாம் செஞ்சுக்கலாம். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஊரில் இருக்கும். அது வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கிட்ட நல்லபடியாக வேண்டிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ 11 ரூபா, 51 ரூபா, 101 ரூபா இது மாதிரி ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சு சுவாமி கிட்ட வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அந்த காணிக்கையை உண்டியலில் வந்து செலுத்திட்டு வந்துடுங்க.
அம்பாளுக்கு பிடிச்ச அந்த ரோஜா, மல்லி, முல்லை இந்த மாதிரி பூ நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் வாங்கிட்டு போங்க. வீட்டில் நீங்கள் கும்பிடுறவங்களா இருந்தால் இந்த பூக்கள் எல்லாமே சாற்றி நீங்கள் மனதார விளக்கேற்றி வச்சு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு உங்களுக்கு என்ன செய்ய தோணுதோ அதை செய்யுங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம், இப்படி எதுவோ கல்கண்டு வைக்கலாம். இது மாதிரி வச்சு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற அம்பால மனசார வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இது போன்ற கவசங்கள் வந்து படிங்க. அப்படி படிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டிவிலேயோ மொபைல்லையோ நீங்கள் அதை போட்டு விட்டுட்டும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அந்த பூஜை பண்ணுற டைமில். இந்த புதன்கிழமை ஆடி பிறப்பு வர்றதுனால பெருமாளுக்கும் உரிய தினம் இல்லையா? அப்போ வந்து பெருமாள் கோயில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெருமாளையும் போய் வேண்டிட்டு வாங்க. அந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். வீட்டில் துளசி மாடம் வச்சு பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஆடி 1ம் ஏகாதசியும் சேர்ந்து இருக்கிற நாளான நாளைக்கு இந்த புதன்கிழமை நீங்கள் வந்து தாராளமாக துளசி பூஜை வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. தினமும் 2 நேரம் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கா, அவங்க பெண்களாக இருந்தால் நீங்கள் ஒரு கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போய் தாம்பூலம் வந்து கொடுங்க. அது கொடுத்துட்டு உங்க ஒரு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அதே போல் பையனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதில் உங்கள் அம்மா வந்து அதை செய்ய சொல்லுங்க. அவங்க அம்மா போய் அதை வந்து செய்யலாம். இது மாதிரி தாம்பூலம் கொடுத்து வந்து நம்ம வந்து சாமிகிட்ட நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடக்கும். அதே போல் நாளைக்கு அம்பாளுக்கு உகந்த மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க. உப்பு, மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து துவரம்பருப்பு, இது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அது வந்து வாங்குங்க. வெத்தலை பாக்கு இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வைங்க. அதுவும் ரொம்ப நல்லது. அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க வந்து அம்பாள் கோயிலுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுங்க. அங்கே வர்றவங்களுக்கும் நீங்கள் வளையல் கொடுங்க. முடிஞ்சால் அம்பாளுக்கு சாத்தின வளையல் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை நீங்கள் கையில் போட்டுக்கோங்க. ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து பிரார்த்தனையை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கும் ஒரு குழந்தைய கொடுப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையோடு இதை பண்ணுங்க. டெய்லி வீட்டில் வந்து ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.